நிகழ்ச்சிகளுக்கு ஆரம்பமாக ஆரம்ப ஜெபத்தை சபையின் போதகர் அவர்கள் செய்வார்கள். Starting prayer by Pastor Rajkumar.
கண்களை மூடுவோம். கர்த்தருக்கு முன்பாக நம்மை நாம் தாழ்த்துவோம். எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று வேதம் கட்டளையிடுகிற வண்ணமாகவே இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து இதில் ஏறெடுக்கப்படுகிற எல்லா காரியங்களும் கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கென்று மாத்திரம் காணப்படட்டும் என்று சொல்லி நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் காலையிலிருந்து இம்மட்டுமாக உம்மை நாங்கள் சேவிக்கும்படியாய், ஆராதித்து தொழுது கொள்ளும்படியாய், உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படியாய் நீர் இந்த பூமியிலே இறங்கின அந்த அதிசய நிகழ்வை ஒரு விசை கூட சிந்தித்து பார்க்கும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தீங்க. இந்த நேரத்திலும் கர்த்தாவே காணப்படும் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பாடுகிற, செய்கிற ஸ்கிட் காரியங்கள், பேசுகிற காரியங்கள் அனைத்தும் உம்முடைய சமூகத்திலே பிரீதியாய் இருக்கவும், உம்மாலே அங்கீகரிக்கப்பட்டதாய் இருக்கவும், உம்முடைய நாமம் மகிமைப்படுவதற்கு ஏதுவாய் இருக்கவும் கர்த்தர் உதவி செய்வீராக. ஒரு மனதோடு கூட ஆண்டவரே இசைந்த ஆத்துமாக்களாக இந்த நேரத்தில் நாங்கள் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. எதை செய்தாலும் கர்த்தர் அதை உற்று கண்ணோக்கி கொண்டிருக்கிறார், இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறார் என்கிற உணர்வோடு உம்முடைய பிள்ளைகள் கூடுகிற இடத்திலே காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. கர்த்தராகிய இயேசு Christ நாம் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென்.
சபையின் போதகர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Now dance by junior boys and girls.
We will clap and sing to the Lord. We will sing our praise to the Lord. We will give our hearts to the Lord. We will clap, sing, and praise. Whoa! Just do it.
கரங்கள் தட்டி பாடு, நீயும் கரங்கள் தட்டி பாடு. கிருபை தந்து காக்கும் தேவனை நீயும் போற்றி பாடு. கரங்கள் தட்டி பாடு, நீயும் கரங்கள் தட்டி பாடு. கிருபை தந்து காக்கும் தேவனை நீயும் போற்றி பாடு. அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. Hallelujah, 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 hallelujah.
Ha, hallelujah, hallelujah. Shout it and sing it, give praises to the King. Live it, just breathe it, our worship's for the King. Almighty, Almighty, He's worthy, He's worthy. The one who sees me alone. தேவாதி தேவனாம், கர்த்தாதி கர்த்தராம், ராஜாதி ராஜனும் அவரே. ஓஹோ, வல்லமையின் தேவனாம், வாக்குரைத்த தேவனாம், சேனைகளின் கர்த்தரும் அவரே. ஓஹோ, அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. Hallelujah, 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 hallelujah. அன்பின் முழு வடிவமாம், ஆலோசனை கர்த்தராம், ஆதியும் அந்தமும் அவரே. ஓஹோ, ஆத்தும நேசராம், ஆத்தும மணவாளனாம், அதிசயமும் மாணவர் அவரே. ஓஹோ, அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே. கரங்கள் தட்டி பாடு, நீயும் கரங்கள் தட்டி பாடு. கிருபை தந்து காக்கும் தேவனை நீயும் போற்றி பாடு. கரங்கள் தட்டி பாடு, நீயும் கரங்கள் தட்டி பாடு. கிருபை தந்து காக்கும் தேவனை நீயும் போற்றி பாடு. ஆபிரகாமின் தேவனாம், ஈசாக்கின் தேவனாம், யாக்கோபின் தேவனும் அவரே. ஓஹோ, நியாயத்தின் தேவனாம், நீதியின் சூரியனாம், எல்லாம் வல்ல எல்ஷடாய் அவரே. ஓஹோ, அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர் அவர் ஒருவரே.
அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர், அவர் ஒருவரே. We will clap and sing to the Lord. We will sing our praise to the Lord. We will give our hearts to the Lord. We will clap, sing, and praise. Oh.
அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாமானவர், தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜன், நம் ஆத்துமாவின் மணவாளராய் வரப்போகிற அந்த ஒன்றான மெய் தேவன் இயேசு Christ வை என்றும் பாடுவோம், உயர்த்துவோம், நம்மையே அர்ப்பணிப்போம் என்று நடன அசைவின் மூலம் தேவனை உயர்த்திய இந்த சிறு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. Thank you children.